இந்த என் சமகால வாழ்வியல் சகப்பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த உலகத்தில் நம்மளால் வச்சு பார்க்கவே முடியல பாரம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ முதியோர்களை மனநல காப்பகங்களில் ஆசிரமங்களில் விடுறாங்க. அதில் நான் சந்தித்த ஒரு வலிய மனிதன், முந்நூறு கோடி கிட்ட தன் குடும்பத்திற்காக வெளிநாட்டிலிருந்து சம்பாரித்து கொடுத்த அந்த மனிதன் என்கிட்ட சொன்ன உண்மை, உலகமே நான் பயனில்லைன்னு என்னை தூக்கி யூஸ்லெஸ்ன்னு தூக்கி எறிந்தால் என்ன, என்னோடய பிரெயின் என்னை இன்னும் கைவிடலை இல்லைன்னு சொன்னார். அது உண்மை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் sympathetic nervous system, parasympathetic nervous சிஸ்டம்னு மெடிக்கல் சயின்ஸில் இருக்குது, ஃபிசியாலஜியில். எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்டும் கூட. இன்னும் வரைக்கும் விஞ்ஞானம் வந்து ரெண்டு சதவீதம் தான் கண்டுபிடிச்சிருக்கு. வேகஸ் நர்வுன்ற ஒரு உன்னதமான நரம்பு இன்னும் மைக்ரோஸ்கோபிக்கில் கண்டுபிடிக்கப்படலை. அது வந்து நம்மளோட அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம், பர்டிகுலராக sympathetic nervous system, vagus parasympathetic nervous system ஃபுல்லாக நம்மளோட டோட்டல் பாடியும் அது கண்ட்ரோலில் வச்சுருக்கு. அதை தான் அவர் லேமேனா, என் உலகமே என்னை கைவிட்டா என்ன, என் பிரெயின் இன்னும் என்னை கைவிடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுரையில் அந்த ஒரு மெயினுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அனா அனாதை காப்பகத்துக்கு வந்து டீ குடிச்சிட்டு நடந்து போகிறார் தினமும் பார்த்தது. இந்த இடத்துல என் அப்பா சொன்ன ஒரு ரெண்டு விஷயங்களையும் இந்த மெடிக்கல் சயின்ஸோடு நான் பொருத்தி, இன்டாக்டாக ஒரே ஒரு செல் நம்மகிட்ட உயிரோடு இருந்தால் கூட நம்மளால் அதை வந்து உயிர்ப்பிக்க முடியுன்றது தான் மெடிக்கல் சயின்ஸோட. தந்தை பெரியார் என் ஏன் அப்பாக்களுக்கு பிடிக்குதுன்னா, நரகல் போகிற எவனையும் சாமியாக கும்பிடாதே வாழும்போது. இது தந்தை பெரியார் சொன்னது அக்ரகாரத்திற்கும் பொருந்தும். காஞ்சி பெரியவாவை ஏன் அப்படின்னா, அறிவு என்பது காலம் காலமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கக்கூடியது. ஆனால் அருள், ஆன்மீகம் என்பது நமக்குள் இருப்பது. இதனால எங்கள் அப்பாவுக்கு காஞ்சி பெரியவாவும், ஆன்மீகத்துக்கு காஞ்சி பெரியவா, பக்தி மார்க்கத்துக்கு நரகல் போகிற எவனையும் சாமி நம்பி காலில் விழுந்துடாத அப்படின்னு சொன்னதுனால தந்தை பெரியார் வழித்தோன்றல். இப்போ நான் சொன்ன மெடிக்கல் சயின்ஸ் நம் அப்படியே இதோட கோரிலேட் பண்ணுங்கள், தொடர்பு படுத்தி பாருங்கள். இந்த உலகமே ஒருவரை நீ பயனற்றவ, நீ பயனற்றவன், நீ தண்டம், நீ எனக்கு பாரம் அப்படின்னு யூஸ்லெஸ்ன்னு தூக்கி எறிந்தால் கூட அந்த ஒரு உயிர், அந்த ஒரு உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செல் அது உயிர்ப்போடு இருந்துச்சுன்னா, அந்த ஒரு உயிர், அந்த உயிருக்குள்ளே இருக்கிற sympathetic nervous system, parasympathetic nervous system, அதுக்குள்ளே இருக்க ஒரு அழகான மாபெரும் டெக்குசேஷன், டிஇசியூஎஸ்எஸ்ஏஐ டிஐஓஎன், வாய்ப்பு இருந்தால் பிரிட்டானியா பிரிட்டானிக்காலேயோ டேவிட்சன்லேயோ அல்லது அனாடமி ஃபிசியாலஜி புக்லேயோ அல்லது கூகுள்லேயோ தேடிப்பார். புரோக்காஸ் ஏரியா, நம்மளோட டெம்போரல் லோபில் ஸ்பீச்சுக்கு இருக்கக்கூடிய என்ன ஆர்ட் ஆஃப் ஆர்டிகுலேஷன், இது எல்லாம் அந்த ஒரு உயிரை கைவிடாத வரைக்கும் யாரும் இங்கே அனாதை இல்லை, இன்டாக்ட். இந்த பகிர்வோட நோக்கம் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே ஒரு உயிர்ச்சல் உங்களுக்குள்ளே இருந்தால் கூட அதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான எண்ணம், வார்த்தை, செயல்கள் உள்ள நபர்களோடு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டமும் பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டமும் உங்களை கைவிடாத வரைக்கும் நீங்கள் உங்களோட லைஃபுக்கு நீங்கள் தான் லீடர்ஸ். ஆம், தந்தை பெரியாரும் இதைத்தான் அவர் பாணியில் சொன்னார். காஞ்சி பெரியவா அவர் பாணியில் சொன்னார். என் தந்தை அதை உள்வாங்கி அவர் பாணியில் சொன்னார். நான் நான் கற்ற உயிர்களை காப்பாற்றும் மெடிக்கல் சயின்ஸோட என் பாணியில் சொல்லியிருக்கிறேன். Feel ease, that's health, go get and rule your own arena. Thank you.